Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திப்பதோ அல்லது ஏதாவது ஒரு விசேஷத்திற்கு செல்வதோ பிராப்தம் ஏற்படும். நாள் முழுவதும் காலையிலிருந்து சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். மனநிறைவு ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதனால் பொறுமையாக அலைச்சல் பண்ணுவது நன்மையை தரும். அவசர கதியில் எல்லோரும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று உங்களுடைய உடல்நிலையை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உத்தியோகம், பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலம். மேலதிகாரிகள் நம்பிக்கை பாத்திரமாகக்கூடிய அமைப்பு. பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதிக கவனம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பையும் ஏற்றத்தையும் தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆச்சரியத்தக்க அளவுக்கு உங்களுக்கு சாதகத்தையும் சந்தோஷத்தையும் தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் முடித்து கொண்டு தாய்நாடுக்கு நெரும்பு திரும்புவதோ அல்லது புது தொழில் தொடங்குவதோ போன்ற விஷயமெல்லாம் தைரியமாக இறங்கலாம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். வேற்றுமொழி மனிதர்களால் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். உடன் இருப்பவர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
இரத்த பந்த உறவு விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நிம்மதி ஏற்படும். உறவு முறையில் கோபதாபங்கள் கூடாது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலை தரும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் அனுகூலம் காணப்படும். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த நிலையான பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். தொழிலில் அபிரிதமான முன்னேற்றம் மனநிலையை மாற்றும். டக்கென்று எடுக்கக்கூடிய காரியம் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் சமூகத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். துணை அல்லது துணைவியார் நீங்களோ அல்லது தொலை தூரத்திற்கு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் சந்தோஷமும் அனுகூலமும் தான் காணப்படும். அதனால் எந்த வருத்தமும் இல்லை. அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் நன்மைகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் அனுகூலம் கண்டிப்பாக இடமாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ப்ரமோஷன் தடைகள் படிப்பூர்ண நிவர்த்தி ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. சுபவிரயத்திற்கு உண்டான அமைப்பு. வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படும். அந்த செலவுகள் காணப்பட்டாலும் அந்த அதற்கேற்ற மாதிரி வருமானம் வரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் சிறிது நிதானத்துடன் அதை எழுதி வைத்துக் கொள்வது நன்மை. முதலீடுகளுக்கு உண்டான பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். லாபம் வருவது என்றாலே தொழிலில் அனுகூலம் காணப்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதம் அனுகூலத்தை தரும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை டக்கென்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை மனநிறைவை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல அனுகூலமான செய்தி வரும். நீண்ட நாட்களாக இது நடக்குமோ அது நடக்குமோ என்ற இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறும். அதனால் ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அற்புதமான ஏற்றம் தரும். பிள்ளைகள் மூலியமாக எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்திற்கு அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகளாக இருந்த அமைப்பு பிள்ளைகளுக்கு தேவையான முதலீடுகளை தயாரித்து கொடுப்பதற்குண்டான அமைப்பு நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலம். புதிய அறிமுகத்தில் அனுகூலங்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். புதிய அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சம்பந்த, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேலதிகாரிகள் சொல்வதை கேட்டுக்கொள்வது நன்மை. பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. அவர்கள் ஏதாவது சொல்லுவ அவரதுக்கு முன்பாக தெரியும் என்று அவர்களை கட் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? தொழில் உத்தியோகத்தில் ஏற்றங்கள் காணப்பட்டாலும் சிறு சிறு தடைகள் காணப்படும். அதை கவனத்துடன் கையாள்வது நன்மை. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.